Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் தேங்காய் பால் புலாவ் தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். இது சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. ஃபஸ்ட் இதுக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். சின்ன தேங்காவாக இருந்ததுன்னா அதில் அரை முறி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதை நல்லா துருவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு இதை நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பாலாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதுலேருந்து வர்ற சக்கையில் மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அதையும் அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் எடுக்கும்போது தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட் டைம் ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது எடுக்கும்போது ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி விட்டு பால் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி தான் தேங்காய் பால் வந்து அளந்து எடுக்க போகிறோம். அப்புறம் தேங்காய் பால் மீதமாயிருச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும். தேங்காய் வாங்கும்போது கொஞ்சம் விளைஞ்ச தேங்காயாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் அதில் பால் நிறைய இருக்கும். அதே சமயம் அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது தேங்காய் பால்லாம் எடுத்தாச்சு. இந்த சக்கை இனி தேவையில்லை, இது தூர போட்டுடலாம். புலாவ் செய்கிறதுக்கு 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பாஸ்மதி அரிசி கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த அரிசியை வந்து 2-3 தடவை நல்லா தண்ணி விட்டு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ 1 டம்ளர் அரிசி எடுத்திருக்கோம். இதுக்கு 2 டம்ளர் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற தேங்காய் பாலை இதில் அளந்து ஊற்றிக்கலாங்க. இப்போ 1 டம்ளர் விட்டுட்டேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தான் தேங்காய் பால் வந்தது. அதனால் நான் மீதம் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிட்டேன். தேங்காய் பாலில் அரிசி நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறிட்டு இருக்கட்டுங்க. அந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் குக்கர் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் இதையும் சேர்த்துட்டு கூடவே ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துகிட்டு அதை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் வதக்கும் போது வெங்காயத்தோட கலர் மாறக்கூடாது. ஒரு கண்ணாடி பதத்துக்கு இது வதங்கினதும் அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். இந்த புதினாவை நல்லா வதக்கி விட்டதும் மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். அந்த புதினாவோட ஃப்ளேவர்லாம் அதில் இறங்கி புதினாவும் நல்லா வதங்கி வந்துடும். புதினா சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த புலாவுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன், நான் இப்போ சேர்க்குறேன். ஒரு 4 பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா சேர்க்கறதுக்கு முன்னாடியே இந்த பச்சை மிளகாயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா புதினா சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சிடலாம்.
புதினா நல்லா வதங்கி அதோட ஃப்ளேவர் நல்லா வந்துட்டுருக்குங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு காளான் சேர்த்துக்கிறேன். காளான் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், என்கிட்ட இருந்தது அதனால நான் சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி வந்து சேர்த்துக்கோங்க, அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதில் நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நம்ம பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பட்டாணி காளான் இதிலெல்லாம் இந்த உப்பு இறங்கணும், அதனால கொஞ்சமாக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை பட்டாணி காளான் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குனதும் அதில் நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிறோம்ல, அந்த தேங்காய் பாலை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். அரிசியை இப்போ சேர்க்க வேண்டாம், தேங்காய் பாலை மட்டும் சேர்த்துட்டு இந்த தேங்காய் பால் நல்லா கொதித்து வரும்போது தான் நம்ம இதில் அரிசி சேர்க்கணுங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான்னு பார்த்துக்கோங்க, தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து அந்த தேங்காய் பால் நல்லா கொதிக்கும் போது இதில் அரிசியையும் சேர்த்துடலாங்க. அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் வச்சா போதும். ஒரு விசில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 10 நிமிஷம் கழித்து இந்த குக்கரோட மூடியை திறந்துட்டிங்க அப்படின்னா நல்லா உதிர் உதிராக தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆயிருங்க. உதிர் உதிராகவும் இருக்கும், அதே சமயம் சாதமும் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். ஒரு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக புதினா தூவிட்டு மெதுவாக அந்த புலாவை வந்து எடுத்து அப்படி கிளறி விடலாம். ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, மெதுவாக ஜென்டலாக எடுத்து விடுங்க. அப்போ தான் சாதம் உடையாமல் நல்லா முழுசு முழுசாக பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், அதே சமயம் உதிர் உதிராகவும் இருக்கும். சூப்பராக டேஸ்டியான தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு காரசாரமான சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தஹி பொட்டேட்டோ செஞ்சுருந்தேன். அதோட ரெசிபி நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த தேங்காய் பால் புலாவ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.